அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். லாபாதிபதி என்று சொல்லப்படுகின்ற பதினொன்றாம் அதிபதி ஒரு ஜாதகத்தில் எப்படி இருக்க வேண்டும் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். பொதுவாக லாபஸ்தானம் அப்படின்னு சொல்லப்படுகின்ற பதினொன்றாம் அதிபதி எந்த பாவங்களில் இருந்தாலும் அந்த பாவங்கள் மூலமாக ஜாதகருக்கு நன்மையே நடக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது. இப்போ பதினொன்றாம் அதிபதி லக்னத்தில் இருந்தால் வருமானம் அப்படிங்கிறது, கமிஷன் தொகை அப்படிங்கிறது, உடல் உழைப்பு இல்லாத பணம் அப்படிங்கிறது ஜாதகரை தேடி வந்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது. இதே இது ரெண்டாம் அதிபதிக்கும் பதினொன்றாம் அதிபதிக்கும் எந்த வகையிலாவது தொடர்பு இருந்தால் ஜாதகருடைய முழு நேர வருமானமே கமிஷன் தொழிலில் தான் இருக்கும். மூன்றாம் அதிபதிக்கும் பதினொன்றாம் அதிபதிக்கும் தொடர்பு இருந்தால் அந்த ஜாதகர் கம்யூனிகேஷன் கமிஷன் துறையில கொடிகட்டி பறக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. இதுல மூணு பதினொன்று எந்த வகையிலும் பாதிக்கக்கூடாது. சம்பந்தப்பட்ட பாவங்கள் பாவாதிபதிகள் பாதிக்கப்படாமல் இருந்தா அந்த பாவங்கள் சார்ந்து நன்மைகள் நடக்கும். இப்போ பதினொன்றாம் அதிபதி நாலாம் அதிபதி சேர்ந்திருந்தாங்கன்னா ஜாதகருக்கு வீடு, மனை, வண்டி, வாகனம் இதன் மூலமாக ஆதாயம் உண்டு. ஐந்தாம் அதிபதியும் பதினொன்றாம் அதிபதிக்கும் தொடர்பு இருந்தா ஜாதகருக்கு பூர்வ புண்ணியத்தின் மூலியமாக ஆதாயம் லாபம் உண்டு. ஆறாம் அதிபதிக்கும் பதினொன்றாம் அதிபதிக்கும் எந்த வகையிலாவது தொடர்பு இருந்தா ஜாதகருக்கு வட்டிக்கு விடுறது மூலமாக வருமானம் வரும், வேலைக்கு போகிறது மூலமாக மிகப்பெரிய ஆதாயங்கள் லாபங்கள் உண்டு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஏழாம் அதிபதிக்கும் பதினொன்றாம் அதிபதிக்கும் தொடர்பு இருந்தால் திருமணத்துக்கு பிறகு வரக்கூடிய வாழ்க்கை துணை மூலம் வருமானம் உண்டுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். எட்டாம் அதிபதிக்கும் பதினொன்றாம் அதிபதிக்கும் தொடர்பு இருந்தால் ஜாதகருக்கு உயிர் சொத்துக்கள் மூலம் எதிர்பாராத தனவரவு மூலம் மிகப்பெரிய ஆதாயம் உண்டுன்னு தெரிஞ்சுக்கலாம். ஒன்பதாம் அதிபதிக்கும் பதினொன்றாம் அதிபதிக்கும் தொடர்பு இருந்தால் ஜாதகருக்கு பூர்வ புண்ணியத்தின் மூலமாக ஜாதகருக்கு பாக்கிய ரீதியாக மிகப்பெரிய ஆதாயம் உண்டு. ஜாதகருக்கு தன்னுடைய சொந்த உழைப்பின் மூலமாக தந்தையார் மூலமாக மிகப்பெரிய பணவரவு உண்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். பத்தாம் அதிபதிக்கும் பதினொன்றாம் அதிபதிக்கும் தொடர்பு இருந்தால் ஜாதகர் எந்த தொழில் பண்ணாலும் அந்த தொழிலில் மிகப்பெரிய லாபத்தை ஈட்டுவார் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். பதினொன்றாம் அதிபதி பதினொன்னுலே இருந்தால் மிகப்பெரிய தன வருவாய், ஜாதகர் எந்த தொழில் செய்தாலும் அதன் மூலமாக மிகப்பெரிய நன்மைகள் உண்டு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். பன்னெண்டாம் அதிபதிக்கும் பதினொன்றாம் அதிபதிக்கும் தொடர்பு இருந்தால் ஜாதகர் தன்னுடைய முதலீட்டின் மூலமாக மிகப்பெரிய தனவரவை சம்பாதிப்பார் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது லாபஸ்தானம் என்று சொல்லப்படுகின்ற பதினொன்றாம் அதிபதி ஒரு ஜாதகத்தில் எந்த வகையிலும் பாதிக்கப்படாமல் இருக்க வேண்டும். அப்படி பாதிக்கப்படாமல் இருந்து எந்த பாவாதிபதியோடு தொடர்பு பெற்றிருக்கிறாரோ அந்த பாவாதிபதியும் பாதிக்கப்படாமல் இருந்தால் அந்த இரண்டு பாவங்கள் மூலமாக ஜாதகருக்கு நன்மைகள் உண்டு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். மொத்தத்துல லக்னாதிபதிக்கும் பதினொன்றாம் அதிபதிக்கும் தொடர்பு அப்படிங்கிறது ஜாதகருக்கு கடைசி வரை எந்த தொழில் பண்ணாலும் எந்த துறையில் இருந்தாலும் வருமானம், ஆதாயம், லாபங்கள் உண்டு, நண்பர்கள் மூலமாக ஆதாயம் உண்டு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். இவை முழுக்க முழுக்க பொதுவான தகவல் தான். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து, அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும் அப்படிங்கிற அடிப்படை உண்மைகளை நாம மறந்துவிடக்கூடாது. பொதுவான தகவல் என்பது வேறு, தனிப்பட்ட ஜாதக பலன் என்பது வேறு. நம்ம பொதுவாக தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன கான்செப்ட் அப்படின்னா, எந்த ஒரு ஜாதகத்திலுமே பதினொன்றாம் அதிபதி நன்மைகளை செய்வார். அந்த பதினொன்றாம் அதிபதி மிகப்பெரிய லெவலில் வலிமையாக இருந்தால் ஜாதகருக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகளுடைய அளவு அதிகமாக கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். லக்னாதிபதி பதினொன்றாம் அதிபதி இருவருமே வலுவாக இருந்தால் ஜாதகருக்கு காலம் முழுக்க எந்த துறையில் இருந்தாலும் சந்தோஷமா சௌக்கியமா அவர் எண்ணங்கள் எல்லாமே நிறைவேறி மிகப்பெரிய ஆனந்தமாக திருப்திகரமாக வாழக்கூடிய வாய்ப்பு ஜாதகருக்கு உண்டு. இவை முழுக்க முழுக்க பொதுவான தகவல்களை. நன்றி நேயர்களை, மீண்டும் அடுத்த பதிவில் வேறொரு தலைப்பில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜெயம் வேணுகோபால். நன்றி, வணக்கம்.